ஒரு டிஎன்பிஎஸ்சி தேர்வு கூட நடத்த முடியலையே, நீங்க எல்லாம் என்ன அரசு நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை இங்க லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சி தலைவர்கள். ஏன்னா இவங்க குரூப் 2 மற்றும் குரூப் 2Aல பண்ண குளறுபடி அப்படி. ஆனா இவங்க கட்சி மாநாடு ஷோ எல்லாம் மட்டும் கரெக்டா நடத்திப்பாங்க. அப்படிதான் விருதுநகர்ல ஒரு மாநாடு பண்ணிருக்காங்க. கொஞ்சமாச்சும் விஜய் பண்ண மாநாட்டுக்கும் உங்களுக்கும் டிஃபரன்ஸ் வேணும்ல அப்படின்னு சொல்லி டிவிகே வந்து இங்க துவைச்சிட்டு இருக்காங்க திமுகவை. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா தேனியில டிவிகேக்கும் நாம் தமிழருக்கும் சண்டை, சாட்டை அவர்கள் கூட வந்து பயங்கர பஞ்சாயத்து. இப்படிதான் அரசியல் 360 டிகிரில சுத்திக்கிட்டு இருக்கு. இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு அப்படிங்கிறது இங்க பல இளைஞர்களோட கனவு. எல்லா ஊர்லயும் இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணி எப்படியாச்சும் கவர்மெண்ட் ஜாபுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 20 லட்சத்துல இருந்து 30 லட்சம் இளைஞர்கள் வந்து இதுக்காக ப்ரிப்பேர் ஆவாங்க. அதுல ரொம்ப சீரியஸா பண்றவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 லட்சம் பேராச்சும் இருப்பாங்க. அப்படி முதல் தேர்வு எழுதி அடுத்த கட்டமா அதுல வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் பேர் எழுதுவாங்க. பட் ரெண்டாவது கட்டமா குரூப் 2 அண்ட் குரூப் 2Aக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9,000ல இருந்து 10,000 பேர் வந்து செலக்ட் ஆகி எக்ஸாம் எழுதுறதுக்காக நேற்றைக்கு வந்திருக்காங்க. இதுல எக்ஸாம் ஆல் அலோகேஷன் கூட பண்ணல, இதுல ஒரு எரர் நடந்துருச்சு, கரெக்டான ரோல் நம்பரோ கரெக்டான சென்டர்ஸோ அலோகேட் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை. சொல்லணும்னா நந்தனம், அரும்பாக்கம் போன்ற பகுதிகளில் வந்து அங்க எக்ஸாம் எழுத வந்த பல இளைஞர்கள் வந்து போராட்டத்துல குதிக்கிறாங்க. ஒரு குளறுபடி நடந்துருச்சு, அதனால நாங்க இதை மாத்தி வைக்கிறோம், அவங்களுக்கு 15 நாளுக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் வரும் அப்படின்னு சர்வசாதாரணமா டிஎன்பிஎஸ்சி சொல்றாங்க. ஒரு 10,000 பேருக்கான எக்ஸாம் கூட நடத்தவா உங்களுக்கு வக்கு இல்ல அப்படின்னு சொல்லி இங்க கடுமையான விமர்சனங்கள் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், அல்லது பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், டிவிகே விஜய் அவர்கள் சொல்லிட்டு ஒட்டுமொத்த எதிர்கட்சியும் திமுகவை துவைச்சிட்டு இருக்காங்க. இதுல நிறைய பேர் மனக்குமுறலும் வச்சிருந்தாங்க. எக்ஸாம் எழுத வராங்க, எவ்வளவு ப்ரிப்பரேஷன் இருக்கும், எத்தனை கனவுகள் இருக்கும், எப்படியாச்சும் இதுல ஜெயிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கும். அதுலயும் சில பேர்லாம் வந்து காணொலிகளாவே வந்திருக்கு, 6 வருஷமா ப்ரிப்பேர் பண்றோம் சார், கடுமையா உழைக்கிறாங்க, அவங்க லட்சியமே இதுதான். பல பேர் வந்து வாழ்க்கையே தொலைச்சிருக்காங்க இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல. அப்படி ஒரு மோகமானது இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் மேல இவங்களுக்கு எல்லாம் இருக்கு. ஆனா இந்த டிஎன்பிஎஸ்சியை வச்சு அரசியல் செய்யக்கூடிய திமுக அரசு இருக்கு இல்லையா, நீங்க எடுத்து பாருங்க வரலாற்றுல, இந்த டிஎன்பிஎஸ்சியை வச்சுதான் இவங்களுக்கு பல வாக்குறுதிகளை கொடுத்து ஜாபை வந்து கிரியேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு கூட 50,000 ஜாப் கூட கிரியேட் பண்ண முடியாத லட்சணத்துலதான் திமுக அரசு நடக்குது. ஏற்கனவே நம்ம வந்து இந்த போட்டி தேர்வு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அகாடமி வச்சிருக்க ஒரு நண்பரோட வந்து நம்ம காணொலி போட்டிருக்கோம் சில மாதங்களுக்கு முன்பாக. இதுல அவ்வளோ தெளிவா சொல்லியிருக்காங்க எவ்வளவு பேர் வந்து இதை நம்பி ஏமாறுறாங்கன்னு. இன்னைக்கு ஒரு 10,000 பேர் எழுதக்கூடிய தேர்வு கூட உங்களால ஹால் அலோகேஷனோ ஹால் டிக்கெட்டோ கரெக்டா பண்ண முடியல. இதுல ஒரு டெக்னிக்கல் எரர் நடந்துச்சுன்னு சொல்றீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் மக்கள் மேல ஏதாச்சும் அக்கறை இருக்கா? ஒரு எக்ஸாம் கூட கண்டக்ட் பண்ண துப்பு இல்ல. உடனே இவங்க நீட்டுக்கு போயிருவாங்க, மோடி அரசாங்கத்துக்கு போயிருவாங்க, ரயில்வே எக்ஸாமுக்கு போயிருவாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க அப்படின்ற கேள்வியை தான் நம்ம எழுப்பணும். அந்த அளவுக்கு அலட்சியமா நீங்க நடந்துக்கிறீங்களா அப்படின்ற கேள்வியை திமுக மேல வைக்கிறாங்க. இந்த திமுகக்கு வந்து தான் ஷோ நடத்துறது, தான் மாநாடு நடத்துறதுலாம் வந்து பக்காவா ஸ்கெட்ச் பண்ணி பயங்கர பட்ஜெட் செலவு பண்ணி நிறைய நடிகர் நடிகைகள் எல்லாம் கூட கூட்டிட்டு வந்து நடத்துவாங்க. அந்த அளவுக்கு அதன் மேல வந்து அவங்களுக்கு வந்து அட்டென்ஷன் இருக்கும். ஏன்னா அரசு இவங்க நடத்தல, கட்சி தான் அரசு, அதை மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணும் அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இவங்க பண்ண கூத்து தான் வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர்ல வந்து அருப்புக்கோட்டை பக்கத்துல நடந்த மாநாடு, தென்மண்டல நிர்வாகிகளுக்கு பண்ணியிருக்க இளைஞரணி மாநாடு இது. இத என்ன பண்றாங்க அப்படின்னா சோசியல் மீடியால விஜய் அப்படியே காப்பி பண்ணியிருக்காரு முதல்வர் அவர்கள், அதே மாதிரி ரேம்ப் வாக் பண்ணியிருக்காரு, அதே மாதிரி பேண்ட் சட்டை போட்டு வந்திருக்காரு, அதே மாதிரி செல்ஃபி எடுக்கிறாரு உதயநிதி அப்படின்னு சொல்லி பயங்கரமா கலாச்சி தள்ளுறாங்க. கிட்டத்தட்ட பாக்குறதுக்கு எல்லாமே சிமிலரா தான் இருக்கு. நிறைய பேர் எழுதுறாங்க என்னன்னா, அடுத்த வாட்டி ஒருவேளை விஜய் அவர்கள் மேடையிலேயே டான்ஸ் ஆடி, அவர் வேற சூப்பரா டான்ஸ் ஆடுவாரு,
தளபதி தளபதி வாழ்க,
ஆடிட்டாருன்னா அதையும் நம்மளுடைய முதல்வரா வந்து செஞ்சாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி எழுதிட்டு இருக்காங்க.
தளபதி தளபதி வாழ்க.
அப்படி ஒரு கூத்துங்க இந்த விருதுநகர் மாநாட்டுல, இளைஞரணி மாநாடு. அதுல ரொம்ப ரொம்ப ஹைலைட்டா எல்லாரும் பகிர்ந்த வீடியோ என்ன அப்படின்னா உடன்பிறப்போட வீடியோ. இவங்க டிவிகேவை கிண்டல் பண்ணாங்கல்ல, பாட்டில வச்சுக்கிட்டு அவர் ஆடுறப்பல அப்படி மது பிரியர்களுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த மீட்டிங்ல கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா ஒரு பக்கம் வாழைத்தார திருடிட்டு ஓடுறானுங்க, அதை போய் எடுத்து போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அங்க இளைஞர்கள்லாம் செடி பக்கத்துல ஏதோ பண்ற மாதிரி இருந்ததுன்னு பார்த்தா செடியவே திருடிட்டு ஓடுறானுங்க அந்த லட்சணத்துல. அப்புறம் வைன் ஷாப்ல உடன்பிறப்புகள் சரியாக கவனிக்கப்பட்டாங்க. மது பிரியர்கள், மது குடிகாரனுங்கன்னு சொல்லக்கூடாது நம்ம, மது பிரியர்கள் அவங்களுக்கு பயங்கர இம்பார்ட்டன்ஸ். பாட்டிலோடயே நீங்க நடத்துறீங்க இந்த லட்சணத்துல கனிமொழி அக்கா ஒயின் ஷாப் எல்லாம் மூடிரும், முதல் கையெழுத்தே அதுதான் அப்படின்னு சொல்லி டாஸ்மார்க்குக்கு விளக்கம்லாம் கொடுத்தாங்க. இந்த கட்சியே வந்து நீங்க வந்து இயக்கிறதே வந்து டாஸ்மாக்கை வச்சுதானா அப்படின்ற கேள்வியே நிறைய பேர் எழுப்புறாங்க. அந்த லட்சணத்துலதான் விருதுநகர் மீட்டிங் அப்படிங்கிறது இருந்துச்சு. இதோட அந்த ஹைலைட் என்னன்னா விஜய் அவர்கள் செல்ஃபி எடுத்தாங்கன்னு நம்ம உதயண்ணாவும் எடுத்து வச்சிருக்காரு. இதையுமே ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க டிவிக்கு. சோ மொத்தத்துல வந்து நீங்க செழிப்பா இருக்கிறதுக்கு மட்டும் வேலை பாக்குறீங்க, உடன்பிறப்புகள் உடன்பிறப்புகள் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அடுத்து டிவிகேக்கும் நாம் தமிழருக்கும் நடந்த சண்டை. இந்த சாட்டை துரைமுருகனை பார்த்தா டிவிகே ஏன் இப்படி அலறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா அவருமே விடாம அடிச்சிட்டு இருக்காரு. என்னதான் சீமான் அவர்கள் மேடையில வந்து அதெல்லாம் அவங்க கட்சி பார்த்துப்பாங்க, நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொன்னாலும் இந்த சாட்டை விடுற மாதிரி தெரியல. ஏன்னா தேனியில ஒரு கூட்டம் நடந்திருக்கு நாம் தமிழர் சார்பா. இதுல சாட்டை துரைமுருகன் போய் பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி டிவிகேவோட நிர்வாகி, முக்கிய நிர்வாகி போல, அவர் பேர் வந்து லெப்ட் பாண்டி, இவர் வந்து ஒரு வீடியோ போட்டு சாட்டையை மிரட்டி இருக்காரு.
பேசுவோம், ஜாகிரதி பேசுவோம், உன்னாங்க வரைக்கும் தேனி பக்கம் வந்துடாதீ மாப்பிள, நீ தேனி பக்கம் வந்துடாத.
டேய் நீ தேனிக்கு வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இவர் மேடையில போன பிறகு அங்க கடுமையா எப்போதுமே விமர்சனம் பண்ணுவார் இல்லையா டிவிகே பத்தி, அப்படி விமர்சனம் பண்றாரு. இவரு அந்த லெப்ட் பாண்டிய பத்தி பேசுற, டே இங்கதான்டா இருக்கேன், உன்னால என்ன முடியுமோ பாரு அப்படிங்கிறாங்க.
சொன்ன தேனிக்கு வந்துட்டு உசுரோட திரும்ப டேய் இங்க தான் நிக்கிறேன்.
அதுக்கு ஆட்களோட அங்க வந்ததாகவும் அவர் சில விஷயங்கள் அங்க மேடையில பேசியிருக்காரு டிவிகே விஜய். இவங்க எல்லாம் அமைச்சரானா நிலைமை எப்படி இருக்கும்? முன்னாடி காலங்கள்ல காமராஜன், கற்கன் போன்ற தலைவர்கள்லாம் இந்த அரசவையில இப்ப இவங்களெல்லாம் கொண்டு போய் உட்கார வச்சீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனையா பேசுறப்பல
புஸ்ஸி ஆனந்த் ஒரு அமைச்சர், ஆதவ ஒரு அமைச்சர், ஏழு கட்சி தாண்டி வந்த நிர்மல் குமார் ஒரு அமைச்சர், லயோலா காலேஜ் ஓனர் கூட லைலான்னு போட்டுக்க மாட்டான், லைலா மணி ஒரு பையன், அவன் ஒரு அமைச்சர். ஏழு கற்பனை பண்ணி பாரு.
அது அங்க இருந்த டிவிகே தொண்டர்களை வந்து பயங்கரமா வந்து டென்ஷன் ஆயிட்டு ஆல்மோஸ்ட் வந்து கைகலப்பு அப்படின்ற ரேஞ்சுக்கு கண்ணாடி எல்லாம் உடைச்சிருக்காங்க. பெரிய கலாட்டாவே அங்க நடந்திருக்கு. இது மாதிரியான வன்முறையான அரசியலை கையில எடுக்கிறாங்களா டிவிகே அப்படின்னு கேள்வி எழுப்பணும். ஏன்னா வந்து இது யாரோட ஸ்டைல் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும், அது திமுக தான் இந்த மாதிரியான ஸ்டைல்லாம் கையாளுவாங்க. விமர்சனத்தை பொறுத்துக்கக்கூடிய கருத்தோட மோதக்கூடிய திராணி அப்படிங்கிறது திமுக இருக்காது. அது அப்படியே கொஞ்சமும் சலிக்காம வந்து டிவிகே செய்யறாங்களா அப்படின்ற கேள்விதான் வந்து முன்வைக்கப்படுது. ஏன்னா வெறும் இமோஷனலா மட்டும் அணுகுறாங்க. அவர் ஒரு கருத்து வச்சா நீங்க கருத்து வச்சுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு அங்க கைகலப்பு பண்றீங்க அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு.
கருத்து கூட மோதுரா, அண்ணே சொல்ற மாதிரி கருத்தோட மோதுரா.
அதுல சாட்டை அவர்கள் ஸ்ட்ராங்காவே சொல்லிட்டாரு, டே இங்கதான் இருக்கேன், உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ, இத்தனை கூண்டாஸ் வாங்கியிருக்கேன், இத்தனை வழக்குகளை பார்த்திருக்கேன், பயந்து ஓடுறவன் கிடையாது அப்படின்ற மாதிரி மேடையிலேயே வந்து செமையா செஞ்சு விட்டுருக்காரு டிவிகேவை.
உண்மையில அட்டகத்து கிடையாது. 14 வழக்கு குண்டர் சட்டம், NIA சோதனை, துணிஞ்சு நின்னோம்டா.
அங்க ஒரு கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க டிவிகே நிர்வாகி மேல. இதுதான் வந்து லட்சணம். அதே மாதிரி டிவிகே வந்து முக்கியமான பிரச்சனைகளை பேசுறதை விட்டுட்டு தங்களோட தலைவரோட பெருமையை மட்டும் பேசுறாங்க. இவங்க எப்படி மக்கள் மனதை கவர்ந்த ஒரு கட்சியா இருப்பாங்க அப்படின்ற கேள்வியை தான் இங்க எல்லோரும் எழுப்புறாங்க. மொத்தத்துல 360 டிகிரிலயும் வந்து பிரச்சனைகள் மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.